முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க இருக்கும் முகத்தை மினுக்கிகள் எனும் திருத்தணி திருப்புகழில் அம்பிகைக்கு வலைமகள் என்ற ஒரு பெயரை அருணகிரியார் கூறுகிறார். இதற்கு திருவிளையாடல் புராணத்தில் உள்ள ஒரு விளக்கம், மறைபொருள் என்றால் வேதத்தின் உண்மையான பொருள், அதாவது வேத அந்தம், வேதாந்தம் வேதத்தின் முடிவான பொருள். மறைபொருளை தேவிக்கு உபதேசித்த பொழுது தேவியார் கவனக்குறைவாக இருப்பதைக் கண்ட சிவபெருமான், நீ மீன் பிடிக்கும் வலைஞருக்கு மகளாகுக, அப்பொழுது உன்னை மணப்பேன் என சபித்தார். மீனவள் வலைஞரால் வளர்க்கப்பட்டு வந்தாள். சிவன் தேவிக்கு உபதேசித்த பொழுது முருகனையும் கணபதியும் உள்ளே விட்ட காரணத்தால் நந்திதேவரும் சுறா மீனாக ஆகுமாறு சபிக்கப்பட்டார். சுறா மீன் வலையில் அகப்படாது பல இடர்களை செய்ததால் வலைஞர் அரசன் மீனை பிடிப்பவர்களுக்கு தன் பெண்ணை திருமணம் செய்து வைப்பேன் என்று அறிவிக்கிறார். சிவபெருமான் வலைஞன் போல வந்து மீனை பிடித்து வலைஞர் மகளான தேவியை மணந்தார் என்று கூறப்பட்டிருக்கிறது. பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் சிவநேசவெண்பா பாடல்களை பார்ப்போம். முருகாசரணம்.
முகத்தை மினுக்கிகள் அசடிகள் கபடிகள் விழித்து மருட்டிகள் கெருவிகள் திருடிகள் மொழிக்குள் மயக்கிகள் வகைதனில் நகைதனில் விதமாக. முகத்தை மினுக்கிகள் அசடிகள் கபடிகள் விழித்து மருட்டிகள் கெருவிகள் திருடிகள் மொழிக்குள் மயக்கிகள் வகைதனில் நகைதனில் விதமாக. முழித்து மயற்கொளும் அறிவிலி நெறியிலி புழுக்குடலை பொருள் என மிக எண்ணியவர் முயக்கம் அடுத்துழி தரும் அடியவன் இடர் ஒழிவாக. முழித்து மயற்கொளும் அறிவிலி நெறியிலி புழுக்குடலை பொருள் என மிக எண்ணியவர் முயக்கம் அடுத்துழி தரும் அடியவன் இடர் ஒழிவாக. மிகுத்தழகை பெறும் அருமுக சரவண புயத்திளகி கமழ் நரை மலர் தொடை மிக விசை கொடுமை பெருமரகத கலபியும் வடிவேலும். மிகுத்தழகை பெறும் அருமுக சரவண புயத்திளகி கமழ் நறுமலர் தொடை மிக விசை கொடுமை பெருமரகத கலபியும் வடிவேலும்.
வடிவேலும் வெளிப்படனக்கினி இரவொடு பகலர திருப்பதிய புகழ் அமுதியல் கவி சொல்லி விதி தன் எழுத்தினை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. வடிவேலும் வெளிப்படனக்கினி இரவோடு பகலர திருப்பதிய புகழ் அமுதியல் கவி சொல்லி விதி தன் எழுத்தினை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. புகைத்தழலை கொடு திரிபுரம் எரிபட நகைத்தவருக்கிடம் உறைபவள் வலைமகள் பொறுப்பில் இமகிரி பதி பெறும் இமையவள் அபிராமி. புகைத்தழலை கொடு திரிபுரம் எரிபட நகைத்தவருக்கிடம் உறைபவள் வலைமகள் பொறுப்பில் இமகிரி பதி பெறும் இமையவள் அபிராமி. அபிராமி பொதுற்று திமி திமி நடமிடு பகிரதி எழுத்தறி ருத்திரி பகவதி கௌரி கை பொருட்பயனு குறை அடுகிய சமைபவள் அமுதாக அபிராமி. பொதுற்று திமி திமி நடமிடு பகிரதி எழுத்தறி ருத்திரி பகவதி கௌரி கை பொருட்பயனு குறை அடுகிய சமைபவள் அமுதாக. ஜகத்தை அகட்டிடு நெடியவர் கடையவள் அறத்தை வளர்த்திடு பரசிவை குலவதி திறத்தமிழை தரு பழையவள் அருளிய சிறியோனே அமுதாக. ஜகத்தை அகட்டிடு நெடியவர் கடையவள் அறத்தை வளர்த்திடு பரசிவை குலவதி திறத்தமிழை தரு பழையவள் அருளிய சிறியோனே. செருக்கும் அரக்கர்கள் பொடிபட வடிவுள கரத்தில் அயிர்கொடு பொருதிமையவர் பணி திருத்தணி பொற்பதி தனில் மயில் நடவிய பெருமாளே. செருக்கும் அரக்கர்கள் பொடிபட வடிவுள கரத்தில் அயிர்கொடு பொருதிமையவர் பணி திருத்தணி பொற்பதி தனில் மயில் நடவிய பெருமாளே. வடிவேலும் வெளிப்படனக்கினி இரவோடு பகலர திருப்பதிய புகழ் அமுதியல் கவி சொல்லி விதி தன் எழுத்தினை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ.
செருக்கும் அரக்கர்கள் பொடிபட வடிவுள கரத்தில் அயிர்கொடு பொருதிமையவர் பணி திருத்தணி பொற்பதி தனில் மயில் நடவிய பெருமாளே.
முகத்தை மினுக்கிகள் அசடிகள் கபடிகள் விழித்து மருட்டிகள் கர்விகள் திருடிகள் மொழிக்குள் மயக்கிகள். முகத்தை மினுக்கிகள் முகத்தை மினுக்குபவர்கள், அசடிகள் முட்டாள்கள், கபடிகள் வஞ்சகர்கள், விழித்து மருட்டிகள் கண்களால் விழித்து பார்த்து மருட்டுபவர்கள், கர்விகள் திருடிகள் கர்வம் கொண்டவர்கள் திருடிகள், மொழிக்குள் மயக்கிகள் பேச்சால் மயக்குபவர்கள், வகைதனில் நகைதனில் விதமாக முழித்து மயல் கொள்ளும் அறிவிலி நெறியிலி புழுக்குடலை பொருள் என மிக எண்ணியவர் முயக்கம் அடுத்து உழிதரும் அடியவன் இடர் ஒழிவாக. வகைதனில் நகைதனில் விதமாக முழித்து மயல்கொள்ளும் அறிவிலி உபாயத்திலும் சிரிப்பிலும் ஒரு வகையாக செய்வது அறியாமல் திகைத்து மோகம் கொண்ட அறிவில்லாதவன், நெறியிலி நன்ஒழுக்கமில்லாதவன், புழுக்குடலை பொருள் என மிக எண்ணியவர். புழுக்குடல் உள்ள குடலை உடலை ஒரு பொருட்டாக மிகவும் நினைத்து அந்த பொதுமகளிரை முயக்கம் அடுத்து உழிதரும் அடியவன் இடர் ஒழிவாக. தழுவுவதற்கு அடுத்து திரிகின்ற அடியேனுடைய துன்பங்கள் நீங்க மிகுத்த அழகை பெறும் ஆறுமுக சரவணா புயத்து இளகிக் கமழ் நரை மலர் தொடை மிக விசைகொடு மை பெரு மரகத கலபியும் வடிவேலும் வெளிப்பட எனக்கு. மிகுத்த அழகை பெறும் ஆறுமுக சரவணா, மிகுத்த அழகை பெற்ற ஆறுமுகனே சரவணனே, புயத்து இளகிக் கமழ் நரை மலர் தொடை உனது திருப்புயங்களில் நெகிழ்வுற்று மனம் வீசும் தேனிறைந்த பூமாலையும் மிக விசை கொடு மை பெரு மரகத கலபியும் மிக வேகமாகச் செல்லும் உக்கிரமான பச்சை நிற மயிலும் வடிவேலும் வெளிப்பட எனக்கு கூறிய வேலும் வெளிப்பட்டு என் முன்னே தோன்ற இனி இரவோடு பகலற திருப்பதிய புகழ் அமுது இயல்கவி சொலி விதித்தன் எழுத்து இணைதர வரும் ஒரு பொருள் அருளாயோ. இனி இரவோடு பகலற, இரவு பகல் என்னும் வேற்றுமையற்று இரவு தத்துவங்களின் தொழில்பாடின்றி ஆணவ மலத்தோடு மாத்திரம் கூடியிருக்கும் ஆன்மாவின் கேவல நிலை, பகல் ஆன்ம தத்துவங்களோடு கூடி விஷயங்களில் நுகரும் சகல நிலை. ராப்பகல் அற்ற இடத்தே இருக்க எளிதல்லவே என்கிறார் கந்தர் அலங்காரத்திலே. திருப்பதிய புகழ் அமுது எல் கவி சொலி சுத்த அருள்நிலை உற லக்ஷ்மிகரம் அழுத்தமாக பொருந்த உனது திருப்புகழை அமுது பொருந்தும் பாடல்களாக பாடி விதித்தன் எழுத்து பிரம்மன் எழுதிய எழுத்து மெலிந்து இணை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. அழிந்திட மேம்பட்டு விளங்கும் ஒப்பற்ற பொருளை உபதேசித்து அருள்வாயாக. புகைத்த அழலை கொடு திரிபுரம் எரிபட நகைத்தவருக்கு இடம் உரைபவள் மலைமகள் பொறுப்பில் இமக்கிரிபதி பெறும் இமையவள் அபிராமி.
புகைத்த அழலை கொண்டு புகை தரும் நெருப்பினால் திரிபுரம் எரிபட முப்புறங்கள் எரிபட்டு அழியும்படி நகைத்தவருக்கு இடம் உறைபவள். சிரித்தவருடைய இடது பாகத்திலே வீற்றிருப்பவள். வலைமகள் வலைஞர் மகளாக மீனவ பெண்ணாக தோன்றியவள். பொறுப்பில் இமக்கிரி பதிபெறும் இமையவள் அபிராமி. மலைகளுள் சிறந்த இமயமலை அரசன் பெற்ற இமயவல்லி அபிராமி. பொதுவுற்று திமி திமி நடமிடும் பகிரதி எழுத்து அரிருத்திரி பகவதி கௌரி கைப்பொருள் பயனுக்கு உரை அடுகிய சமைபவள் அமுதாக ஜெகத்தை அகட்டு இடு நெடியவர் கடையவள். பொதுவுற்று திமி திமி நடமிடும் அம்பலத்தில் திமி திமி என நடனம் செய்யும் தேவி. பகிரதி எழுத்து அரிருத்திரி இலக்கணங்கள் அறிந்துள்ள ருத்ரன் தேவி. பகவதி கௌரி கைப்பொருள் பயனுக்கு உரை அடுகிய சமைபவள். பகவதி கௌரி ஒழுங்காகச் சொல்லும் பொருளும் போல சிவத்தோடு கலந்திட்டு நிற்பவள். அமுதாக ஜெகத்தை அகட்டு இடு நெடியவர் கடையவள். அமுதுருண்டை போல பூமியை வயிற்றில் அடக்கிய நெடியோனாகிய திருமாலுக்கு தங்கை. அறத்தை வளர்த்திடு பர சிவை குலவதி திறத்தமிழைத்திரு பழையவள் அருளிய சிறியோனே. அறத்தை வளர்த்திடு பரசிவை காஞ்சியில் காமாட்சி தேவியாக 32 அறங்களையும் வளர்த்த பரசிவை குலவதி திறத்தமிழைத்திரு பழையவள் அருளிய சிறியோனே. குலசிறப்பு அமைந்தவள். இயல் இசை நாடகம் என்று மூன்று வகையான தமிழை தந்த முன்னை பழம்பொருளான உமையருடைய குழந்தையே. செருக்கும் அரக்கர்கள் பொடிபட வடிவுள கரத்தில் அயல்கொடு பொருது எமையவர் பணி திருத்தணி பொன் பதிதனில் மயில் நடவிய பெருமாளே. செருக்கும் அரக்கர்கள் பொடிபட கர்ப்பம் கொண்ட அசுரர்கள் பொடிபட்டு விழ வடிவுள கரத்தில் அயல்கொடு பொருது அழகிய கையில் வேல் கொண்டு சண்டை செய்து இமையவர் பணி திருத்தணி பொன் பதிதனில் தேவர்கள் பணிந்து போற்றும் திருத்தணியாகிய அழகிய தலத்தில் மயில் நடவிய பெருமாளே, மயில் மீது நடனமிடும் பெருமாளே, உனது திருப்புகழை அமுது பொருந்தும் பாடல்களாக பாடி பிரம்மன் எழுதிய எழுத்து மெலிந்து அழிந்திட மேம்பட்டு விளங்கும் ஒப்பற்ற பொருளை உபதேசித்து அருளுவாயாக. இந்த பாடலில் பார்வதி தேவி வலைமகளாக பிறந்தது கூறப்படுகிறது. சிவபெருமான் மறைப்பொருளை தேவியாருக்கு உபதேசித்த பொழுது தேவியார் கவனக்குறைவாய் இருக்க சிவபெருமான் நீ பராமுகமாய் இருக்கின்றாய், மீன்பிடிக்கும் வலைஞருக்கு மகளாகுக என்று சபித்தார். தேவியார் அஞ்சி இறக்க, நீ வலைஞர் மகளாய் இருக்கும் பொழுது நாம் வந்து உம்மை மணம் புரிவோம் என்றார். தேவி பாண்டி நாட்டில் கீழ்க்கடல் ஓரத்தில் பொன்னை மர நிழலில் ஒரு குழந்தையாய் கிடந்து அழும்பொழுது அவ்வழியில் வந்த குழந்தையில்லாத வலைஞர் அரசன் அந்த குழந்தையை ஆவலுடன் எடுத்து வளர்த்தான். தேவிக்கு உபதேசித்த பொழுது சிவபெருமானது உத்தரவு இன்றி விநாயகரையும் முருகவேளையும் உள்ளே விட்ட காரணத்தால் மீனாக சபிக்கப்பெற்ற நந்திதேவர் கடலில் சுறா மீனாயினார். இந்த மீன் வலைஞர் அரசன் எவ்வளவோ முயன்றும் அவனது வலையில் அகப்படாது இடர் பல செய்து வந்தது. அந்த மீனை வலையில் பிடிப்பவனுக்கு என் மகளை மணம் செய்விப்பேன் என்று வலைஞர் கோமான் பிரதிஜை செய்தனன். சிவபெருமான் ஒரு வலைஞனைப் போல வேடம் பூண்டு வந்து அந்த மீனை ஒரே வீச்சில் தன் வலையிலே சிக்க வைத்தார். அற்புதமடைந்த வலைஞர் கோமான் தான் கூறியவாறே தன் மகளை அந்த வலைஞனுக்கு மணம் புரிவித்தான். திருமணக் கோலம் கொண்ட இறைவனும் தேவியும் மறைந்து விண்ணில் விடமேல் காட்சியளித்து வலைஞர் கோமானுக்கு நற்கதி அளித்தனர். திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்டோம். அருள்பிரகாச வள்ளலாரின் சிவநேசவெண்பா பாடல்களை பார்ப்போம். பாடல் எண் 9. வந்தித்தேன் பிட்டுகந்த வள்ளலே நின்னடி யான் சிந்தித்தேன் என்றால் சிரிப்பன்றோ, வந்தத்தான் சிந்து சிந்திப்பித்தனது சிந்தையுனின் பொன்னருளே வந்து சிந்திப்பித்தல் மறந்து. உரை: வந்தி என்பவள் தந்த பிட்டை விரும்பி உண்ட வள்ளலாகிய சிவபெருமானே, நின் திருவடியை நினைந்து வழிபட்டேன். ஆனால் பந்தத்தால் உண்டாகும் குறைபாட்டை கெடுத்து என் மனத்திற்குள் உன் பொன் போன்ற திருவருள் வந்து புகுந்து உன்னை நினைக்கச் செய்வதை மறந்து நின் திருவடியை யான் நினைத்தேன் என்பது சிரிப்பை தருகிறது. மதுரையில் வாழ்ந்த வந்தி என்பவள் அன்புடன் தந்து பிட்டை உண்ட திருவிளையாடல் நெஞ்சிற் கிடந்து இன்புறுத்துவதால் பிட்டுகந்த வள்ளலே என பேசுகிறார். பிட்டு விற்கும் ஒருத்தி என இகழாமல் அருள் புரிந்தமையின் வள்ளலே என்று வடலூர் வள்ளலார் மொழிகிறார். வந்தியிடம் கூலியாளாக வந்த சிவபெருமானை அன்னை என தன்பால் இன்னருள் சுரந்து வரு காளை என்றலின் வள்ளலார் வள்ளல் என்கின்றார். மனத்தால் நினைந்து வாயால் பரவி மெய்யால் வணங்கி வழிபட்டேன் என்பதற்கு சுருங்கிய சொல்லால் வந்தித்தேன் என்றவர் அதன்கண் சிந்தித்தல் அடங்கியிருப்பதை எண்ணி நின்னடி யான் சிந்தித்தேன் என்றல் சிரிப்பன்றோ என்று தெரிவிக்கின்றார். பந்தம் என்றால் கட்டு, உலகியல் தொடர்பால் உளதாகும், தடையுமாகும். பந்தத்தால் உளதாவது அறிவு குறைபாடு, அகுதி இங்கே சிந்து எனப்படுகிறது. உடல் குறைவுடையாரை சிந்து என்பர். சிந்துதல் என்றால் கெடுதல், நீங்குதலுமாகும். திருவருள் பொன்போல் போற்றப்படுதல் பற்றி பொன்னருள் என்றும், அது தானே வந்து உள்ளத்தில் புகுந்து சிந்திக்க செய்வது நன்கறிந்த உண்மை ஆதலால் பொன்னருளே வந்து சிந்திப்பித்தல் என்றும், அதனை மறத்தல் அறியாமை என்பது விளங்க மறந்து என்றும் கூறுகிறார். இதனால் அவன் அருளாலே அவன் தான் வழங்கப்படுவதை விளக்குகிறார். 10ஆம் பாடல். தேனென்ற இன் சொல் தெரிந்து நினைப்பாடுகிறேன் நான் என்று உரைத்தல் நகையென்றோ, வான் என்ற ஒன்பொரு உள்ளம் உவந்தருளால் இன் சொல்லும் வன்பொருளும் ஈதல் மறந்து.
உரை: ஞான வானத்தில் ஒன்பொருளாயிருக்கின்ற பெருமானாகிய நீ திருவுள்ளம் மகிழ்ந்து அருள் கூர்ந்து இனிய சொற்களும் வளவிய பொருளும் வழங்கி அருளுகின்றாய் என்பதை மறந்து தேன் போன்ற இனிய சொற்களை தேர்ந்தெடுத்து உன்னை நான் பாடுகின்றேன் என்று கூறுவது நகைப்பை தருவதாகும். வான் என்பது மழைமேகம் தங்கியிருக்கிற வானம் அன்று, தத்துவாதீதமான ஞான காயம் எனப்படும் வான். அதனை சிதாகாசம் என்பதும் உண்டு. அங்கே இருந்து திருக்கூத்து இயற்றுதலால் வானின்ற ஒன்பொருள் நீ என்று கூறுகின்றார். அந்த திருக்கூத்து படைத்தல் முதலிய தொழில் ஐந்துக்கும் காரணமாதலோடு உடம்போடு கூடி நிற்கும் உயிர் அறிவதும் செய்வதும் புரிந்து உலகியல் போகங்களை நுகர்ந்து அறிவு விளக்கம் பெறுவதற்கும் காரணமாகிறது. அத்தகைய பரமகாரண பொருளாகிய சிவன் மனமுவந்து பாடும் முயற்சிக்கு அருள் துணை செய்வதை நினைந்து நீ உள்ளம் உவந்து அருளால் சொல்லும் பொருளும் ஈதல் என்று கூறுகிறார். உள்ளத்தில் ஊக்கு தோன்றாவிடின் அருள் பிறவாது. ஆகலின் உள்ளம் உவந்து எனவும் அருளா இடத்து இனிய சொல்லும் வளவிய பொருளும் எய்தா என்பதற்கு இன்சொல்லும் மண்பொருளும் ஈதல் எனவும் மறத்தற்காக செயலை மறந்தது கூடாது என்பது தோன்ற மறந்து எனவும் மொழிகின்றார். மறந்ததோடு நில்லாமல் நினை பாடுகின்றேன் நான் என்பது பொருந்தாது என்றும் அவ்வாறு சொல்லுமிடத்து தேன் நின்ற நின் சொல் தெரிந்து எடுத்து பாடுகின்றேன் என்பது மெய் உணர்ந்தோர்க்கு பொய்யாய் தோன்றி எள்ளல் பற்றிய நகை விளைவித்தல் கண்டு பாடுகின்றேன் நான் என்று உரைத்தல் நகை என்றோ என்று உரைக்கின்றார். இதனால் இறைவன் திருவருளின்றி சொல்லும் பொருளும் சிறக்க இனிது தொகுத்து பாடல் இயலாது என்று அறிவிக்கின்றார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.